மக்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம் மக்களே. ஃபஸ்ட்டு என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிலம்பு எக்ஸ்பிரஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா செந்தூர், அதுக்கப்புறம் வந்து QLN express, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குருவாயூர், அனந்தபுரி, இந்த வண்டிகளுக்கெல்லாம் LHB coach கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருந்தோம். அது ஒரு அப்டேட்டு. ரெண்டாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா VandeBharat வந்து ராமேஸ்வரம் இயங்குற மாதிரி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ அதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து VandeBharat அப்டேட்டை பற்றி பார்க்கலாம் மக்களே. ஏன்னா அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான அப்டேட்டு. ஸோ VandeBharat நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சா, அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி. ஒன்று சொல்லிக்கிற மக்களே, இப்போ வரையும் வந்து எந்த ஒரு அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்து ரயில்வேலேருந்து இன்னும் கொடுக்கவே இல்லை. அதாவது ராமேஸ்வரத்துக்குலேருந்து எக்மோருக்கும், எக்மோர்லேருந்து ராமேஸ்வரத்துக்கும் வந்து வண்டி இயங்கும் அப்படின்ற மாதிரி கொடுக்கல மக்களே. நம்மக்கிட்ட நம்ம அப்லோட் பண்ண அந்த நோட்டீஸில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாப்பிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஸ்டாப்பிங்கும் பார்த்தீங்கன்னா வந்து அது அஃபிஷியலாக வந்தே பாரத்துக்கு கொடுக்கப்பட்ட ஸ்டாப்பிங் கிடையாது மக்களே. அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வரும்போது நம்ம சேனலில் என்னைக்கு எப்போ வருது அப்படின்றத அப்லோட் பண்ணிவிடுவேன் ஃபஸ்ட்டாகவே எக்ஸ்க்ளூசிவாக. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா LHB coach அப்டேட்டுக்கு வருவோம். நம்ம QLN எக்ஸ்பிரஸ்க்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 5ஆம் தேதி 6ஆம் தேதி LHB coach கொடுக்குற மாதிரி முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. அதுக்கான வீடியோ நம்ம சேனலில் இருக்கும். பட் இப்போ வரையும் அது அஃபிஷியலாக கொடுக்க போகிறாங்களா என்னன்ற அப்டேட்டும் இன்னும் வரல மக்களே. மற்ற இருக்க ஒரு 5 வண்டிகளுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் LHB coach கொடுக்குற மாதிரியும் ஒன்றும் தெரியல. பட் பார்த்தீங்கன்னா ஒரு 16 வண்டிகளுக்கு ஜனவரி மாதத்துலேருந்து கொடுக்குறாங்க. ஆனால் அதில் எதையுமே வந்து நம்ம ஊர் வண்டிகள் எதுவுமே இல்லை மக்களே. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கேரளா வண்டிகளுக்கு தான். ஏன் இந்த நிலமை, எதுக்கு இப்படி கொடுத்தாங்க அப்படின்றது அப்டேட்டும் இன்னும் வரல. ஸோ கண்டிப்பாக சீக்கிரமாக LHB coach கொடுக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரெட் டாட் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.